மெர்மியர் மிஷன் ஜெபம். விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, என்னை படைத்து காத்து வழிநடத்துபவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் பங்கில் நடைபெறும் மெர்மியர் மிஷன் நற்செய்தி பணியை உமது கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம். உமது திருமுக ஒளியை எங்கள் மீதும் எங்கள் பங்கு முழுவதும் ஒளிரச் செய்யும். தடைகள் தகர்த்து இறையாட்சி எங்கள் உள்ளங்களில் மலர இயேசுவின் வழியாக உம்மோடு நாங்கள் பேச எங்களுக்குள் தூய ஆவியை புதுப்பித்தருளும். பாவ சாப கட்டுக்களை உடைத்தெறியும். உடல் மன நோய்களை குணமாக்கும். பொருளாதார தடைகளை நீக்கியருளும். நாங்கள் இறை அன்பிலும் நம்பிக்கையிலும் அமைதியிலும் மகிழ்ச்சியிலும் எங்கள் குடும்பங்கள் வளர வேண்டுமென்று எங்கள் மீட்பராம் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஜெபம் கேளும், பதில் தாரும், அதிசயம் செய்யும்.